மூலப்பழம்பொருளே முத்தமிழாள் ரத்தினமே சாலக்கவசம் நீக்கா. பச்சையாம் நிறமே பேணி பசுமையாய் எண்ணங்காத்தே இச்சையால் உலகை ஆண்டிங்கென்னாளும் காக்கவென்றே நிச்சயக் கவசஞ்செய்தேன். நேரமும் உன்றன் அன்பு பிச்சைக்கே ஏங்குகின்றேன் பெருமாட்டி கவசங்காக்க. அருமிகுந்த மருவத்தூரின் ஆதிபராசக்தி தாயே, உருந்தந்து காக்கும் தேவி ஓங்காரி சுயம்பே அம்மா, வரம் தந்து என்னை ஆள வண்டமிழ் கவசம் சொன்னேன். கருந்தென்றும் பாம்பாய் காக்கும் சக்தியே சிரத்தை காக்க. ஆதியாய் உள்ள அன்னை அகலிரே நுதலை காக்க, சோதியாய் சுடரும் கன்னி துணை விழி தமையே காக்க, பாதத்தை தளிராய் ஆண்டாய் கூர்நாசி தன்னை காக்க, போதத்தை தந்த தேவி புகழிரு செவியை காக்க. இன்னருட் சுயம்பாம் நங்கை எனக்குள வாயை காக்க, கொன்றையந்தளிராள் நாவை கோத்திடும் பல்லை காக்க, அன்றை நாள் தொடங்கினாலும் அருள் வாக்களிக்கும் தேவி என்றுமே கதுப்பை காக்க, எழிற்கண்டன் தன்னை காக்க. ஈசன் ஆண்ட தேவி என் தோழி விழாவை காக்க, தேசிக மருவூர் வள்ளி மாசிலா மார்பை காக்க, பேசுனர் புகழாள் நின்றே பெரும்பயிர் அதனை காக்க, ஆசிலா சுயம்பாய் முன்கை ஆர்வமாய் பின்கை காக்க. உமையனும் நல்லாளங்கை உவந்துமே நாளும் காக்க, இமையோரும் ஏத்துஞ்செல்வி என் புறங்கைகள் காக்க, அமையாரும் தோழி என்றன் ஆர்ந்திடும் விரல்கள் காக்க, எமையாடும் வேம்பின் வள்ளி எவ்வியன் நகங்கள் காக்க. ஊர்தொறும் போற்றும் தேவி உந்தியை நந்தி காக்க, சீர்பெரும் சக்தி தேவி நற்குறி தன்னை காக்க, தேர்விடும் வெள்வேல் நங்கை விரும்பியே குரத்தை காக்க, கூர்விழி மருவூர் கோதை முதுகொடும் இடுப்பை காக்க. எழுதரும் மருவத்தூராய் என் சகம் இரண்டை காக்க, பொழில் தரும் நலத்தின் அன்னை பொருந்து நல் தொடையை காக்க, அழித்தரும் துன்பம் போக்கும் ஆதியாம் சக்தி தேவி முழங்காலை முனைந்தே காக்க, மூத்தாளை முட்டி காக்க. ஏகமாய் அநேகமாகி எங்குலந்தாயேயானாள், வேகமாய் கணைக்கால் காக்க விரும்பியே பரடு காக்க, பாகமாம் குதிக்கால் தன்னை பராசக்தி துணிந்தே காக்க, யோகமே ஆளும் தேவி உவந்து நீ பாதங்காக்க.
ஐயனுக்கருளும் வள்ளி ஆருயிர் மறுவோர் சக்தி பையவே பாதங்கவும் பத்தான வீரர்கள் காக்க தையலே உடலம் எல்லாம் தயையுடன் காக்க காக்க மையலை அவிக்கும் தேவி மனம் வைத்தே நெஞ்சை காக்க. ஒளியொடும் பிறந்த தேவி ஓங்காரி பூதம் பேயை வெளியிலே காட்டில் நின்றே வெருட்டிடும் ஆவி தன்னை கிளி இழையாளி ஊர்வாய் கிழமையாய் நின்றே காக்க வலியனும் மந்திரமாயம் மயக்கிடும் எந்திரங்காக்க. ஓம் சக்தி தந்திரங்கள் ஓடோடி போக காக்க தீம்புகள் பகைவர் செய்ய திரண்டுமே வாழ்வேல் ஈட்டி தாம்புகள் பலவும் கொண்டே சழக்குகள் செய்வாராயின் காம்புட சூலம் ஏந்தி காளினி காக்க காக்க. ஔடத பகையே போல அற்பர்கள் பகையை கொண்டே சௌரியம் அழிக்க வேண்டி தகடுகள் பில்லி சூன்யம் வவ்வியே படியை கட்டி வாட்டவே எண்ணும் போதும் கௌரியை காக்க காக்க காலமும் துணையாய் காக்க.
கண்ணிலே விரலை விட்டே காலமும் துன்பஞ்செய்வார். எண்ணிய எண்ணங்கூடா வண்ணம் நீ மாறி காக்க. புண்ணிலே வேலை ஒன்றி பொழுதுமே செய்வார் உள்ளார். கண்ணீரை எம்பால் மாற்றி காலமும் தேவி காக்க. காளியே மறுவோர் சக்தி கவலைகள் லட்சம் எல்லாம் தூளியில் தூங்குஞ்சை போல் தூரம் போய் தூங்க காக்க. மாலியே கொடுமை தீமை மனமுறை பிணிகள் எல்லாம் நீலியே வாரா வண்ணம் நிமிடமும் காக்க காக்க. கிட்டிய விலங்கின் துன்பம் கிடத்திடும் பாம்பின் துன்பம் விட்டிடா நோய்கள் துன்பம் வெரட்டிடும் கோள்கள் துன்பம் மட்டிலா மனையின் துன்பம் மதியிலா மாற்றார் துன்பம் பட்டிடும் பாரின் துன்பம் பராசக்தி வராமற் காக்க. கீழ்வாய்வு முட்டி வீக்கம் இளம்பிள்ளை வாதம் மூலம் கால் கடுப்பு மண்டை வெட்டு மூக்கினிலே ரத்தஞ்சொட்டல் பால் நோய்கள் குமட்டல் வாந்தி பக்கவாத மலடி கண்ணோய் பால் வடிந்து வேம்பின் மூலம் புகழ் பெற்றாய் வராமல் காக்க. குடலிறக்கம் அதுவாம் மேகம் குலை நோய்கள் இரத்தழுத்தம் படமெலிந்த காசம் விட்டை பெருநோயே படைகிறந்தி விட நோய்கள் வெடுப்பே ஊரில் விரைவாய்வு பாண்டி இன்றி நடமாடி பருவூர் நின்றே.
கன்னடி நகர் மக்கள் நல உரிமை மன்றத்தின் செயலாளராக இருக்கிறேன். என்னுடைய பெயர் ரா லீலாவேலு. திருமாரியம்மன் திருக்கோயில் மகா கும்பாபிஷேகம் இன்று விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த திருமாரியம்மன் திருக்கோயில் சுமார் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக நம் பகுதியில் இருக்கிறது. பல நாட்களுக்கு பிறகு பொதுமக்களினுடைய ஒத்துழைப்போடு இந்த ஆலயத்தை திருப்பணியை நிறைவு செய்து இன்று மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற அனைவருடைய ஒத்துழைப்போடு நல்ல முறையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கோயிலை பொறுத்தவரை திருமாரியம்மன்.
மக்கள் நல உரிமை மன்ற தலைவராகிய என்னுடைய தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த கும்பாபிஷேக விழாவானது பகுதியைச் சேர்ந்த அனைத்து பொதுமக்களின் ஒத்துழைப்போடு சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இக்கோயிலில் உற்சவர் விநாயகர், முருகர், வை வைஷ்ணவி, பிரம்மணி ஆகிய தெய்வங்கள் ஓடு நவகிரகமும் சேர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றது. இக்கோயிலானது ஐம்பது ஆண்டு காலுக்கு மேலான பழமை வாய்ந்தது. இக்கோயிலில் கும்பாபிஷேகத்திற்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைத்து பொதுமக்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் எங்கள் மக்கள் நல உரிமை மன்றத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
என் பேர் மனோன்மணி. எருக்கஞ்சேரி கென்னடி நகர் பகுதியை சேர்ந்த திருமாரியம்மன் கோயில் சுமார் ஐம்பது ஐம்பத்தொன்பது ஆண்டுகளாக இந்த கோயில் இருந்துட்டு இருக்குது. இது புனரமைச்சு இந்த கும்பாபிஷேகம் வரைக்கும் வந்திருக்குது. இதுக்காக ஒத்துழைச்ச எங்கள் ஊர் பொதுமக்களுக்கும் மகளிருக்கும் மற்றும் இந்த குழா குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை மகளிர் சார்பாக எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த அம்மனோட சக்தி என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு என்ன வேண்டுதல் யார் கேட்குறாங்களோ அதை அத்தனையும் செஞ்சு கொடுக்குற சக்தி வந்து இந்த அம்மன் கிட்ட இருக்குது. அதனால் இந்த அம்மனை எல்லாருமே நினச்சி வணங்கிட்டு இருந்தா அதுக்கான பணலை இந்த அம்மா உடனே கொடுப்பாங்க.
வணக்கம், என்னோட பேர் லில்லி புஷ்பம். இந்த ஊரில் நான் பிறந்து நான் ஏன் நான் பிறந்து வளர்ந்து முன்னாடியே ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த கோயில் இருந்திருக்கு. இந்த கோயிலில் நம்ம என்ன வேண்டுறோமோ அது எல்லாமே நல்லபடியாக எல்லாருக்கும் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க, வேலை வாய்ப்பு, வேலை இல்லாதவங்க, மற்ற மாதிரி என்ன ஒரு நோய் நொடி, எந் என்ன ஒரு பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்தால் உங்களுக்கு என்ன நல்ல ஒரு பலன் இருக்குது. இங்கே இந்த கோ இந்த கோவிலில் மூலஸ்தானமாக ஒரு திருமாரியம்மன் இருக்காங்க. இந்த கோயிலில் முருகர், விநாயகர், ஆஞ்சநேயர், சாரி ம நவகிரகங்கள், முனீஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, எல்லா துர்கை அம்மன், எல்லா சாமியும் இப்போ பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா அருளும் எல்லா என்ன வேண்டுதல் பண்ணி இங்கே வந்தாலும் அது நல்லபடியாக இங்கே நடக்கும். எல்லா எல்லா ஊர் மக்களும் சேர்ந்து இந்த கும்பாபிஷேகம் நடத்துகிறோம். இந்த விசேஷத்துக்கு எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் பத்மா சுரேந்தர். இந்த ஊர்ல வந்து ஐம்பது ஆண்டு கா ஐம்பத்தி ஒம்பது ஆண்டு காலமாக இந்த ஊர் திருமாரியம்மன் திருக்கோவில் வந்து சாதாரணமாக இருந்த கோவில். எனக்கு திருமணமாகி இந்த ஊரில் பிறந்து குழந்தையா வளர்ந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் இந்த ஊர் ச கோவில் வந்து ரொம்ப சாதாரணமாக இருந்தது. இப்போ வந்து ஒரு எட்டு ஆண்டு காலமாக வந்து எங்கள் ஊரில் வந்து கோவில் இல்லாமல் அம்மன் வந்து ஜல தியானத்தில் வச்சுருந்தாங்க. கோவிலில் பூஜை இல்லாமல் மக்கள் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இப்போ எங்கள் ஊர் நிர்வாகிகள் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு இந்த கோவிலை எந்த அளவு உயர்விச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த மகளிர் அணிக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த அளவு வந்து ஏழ்மையாக இருந்த கோவில் இன்னைக்கு வந்து கோபுர கும்ப கலசம் வரையும் ரொம்ப உயர்ந்திருக்கு. அதுக்கு எல்லா மக்களும் வந்து ரொம்ப உதவிகரம் பண்ணியிருக்காங்க. இந்த ஊர்ல எங்கள் திருமானியம்மன் வந்து ரொம்ப பொறுமையானவங்க. அவங்களுக்கு வந்து அவங்க கிட்ட நீங்க என்ன வேண்டுதல் வச்சாலும் கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேறும். அது உறுதியான உண்மை. ஏன்னா நாங்கள் வந்து இந்த கோவில்ல ஃபுல்லா வந்து எங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லாருமே என்னென்ன வேண்டுதல் வைக்கிறாங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த மக்கள் மனசுல எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு வர உண்மை. ஒருத்தருக்கு ஒரு குறை இருந்தா கூட அந்த குறை இல்லாத மாதிரி இந்த ஊர்ல வந்து அந்த திருமாரியம்மன் எல்லாமே நடத்தி கொடுக்குறாங்க. இப்ப வந்து முனீஸ்வரன் சிலை இல்லாம இருந்தது. இப்ப சிலைய வடிவமைச்சு வச்சு அவருக்கு வந்து நல்ல ஒரு புனஸ்கார பூஜை செய்யறாங்க. முருகர் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்க, நவகிரகங்கள் இருக்காங்க, மற்றும் வந்து என்ன சாமி அது பிராமி பிராமணி இருக்காங்க, வைஷ்ணவி இருக்காங்க, துர்கை இருக்காங்க. கண்டிப்பா இந்த டெலிவிஷன்ஸ்ல பாக்குறவங்க எல்லாருமே வந்து இந்த கோவில்ல வந்து கண்டிப்பா நீங்க உங்களுடைய வேண்டுதலை வச்சுட்டு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் நிறைவேறும்ன்றது சத்தியமான உண்மை.
நான் கென்னடி நகர் பகுதியில் வாழுறேன். எனக்கு பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லை. இந்த அம்மாவை வேண்டிக்கின்னு அந்த சாமி வாங்கி வச்சேன் எங்கள் தம்பி. அடுத்த வருஷம் எனக்கு குழந்தை பிறந்தது. அதனால் இந்த அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. என்ன கேட்டாலும் கொடுப்பாங்க. என்ன என்ன நினச்சாலும் இவங்க கிட்ட வந்து கேட்டாலும் நடக்கும். நான் தான் நான் பன்னெண்டு வருஷமாக குழந்தை இல்லாத இந்த சாமி வாங்கி வச்ச மறு வருஷம் எனக்கு குழந்தை பிறந்தது. அதுதான் எனக்கு பெரிய பாக்கியம்.
இதே பகுதியில் வசித்து கிட்டத்தட்ட முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக இதே ஊரில் பிறந்து வளர்ந்திருக்கிறோம். இதுவரைக்கும் இந்த கோவில் கும்பாபிஷேகம் என்றது நடத்தப்படவே இல்லை. மக்கள் நல உரிமை மன்ற நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் அனைத்து அனைவரின் ஒத்துழைப்பின் பேரில் மகா கும்பாபிஷேகம் சீரும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஓம் சக்தி பராசக்தி. என் பேர் கோகுலலக்ஷ்மி. நான் எங்கள் வீட்டில் இருந்து வந்து இந்த கோவிலில் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து நாங்கள் தான் வந்து தாய் வீட்டு சீராக எடுக்கிறோம். எந்த ஒரு குறைகள் இருந்தாலும், எந்த ஒரு மன கஷ்டங்கள் இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து நீங்கள் எது வேணும்னாலும் உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே நடக்கும். எந்த ஒரு தடைகள் இருந்தாலும் சரி, நோய் நொடியில் இருக்கிறவங்களும் சரி, குழந்தை இல்லாதவங்களும் சரி, கல்யாணம் ஆகாதவங்களும் சரி, எந்த ஒரு இதுவும் இருந்தாலும் இந்த கோவிலுக்கு வந்து நீங்கள் மனமாற வேண்டி இந்த சாமியை நினச்சி நீங்கள் எது வேண்டுனாலும் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் சரி, அது கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறிடும். நீங்களே இந்த கோவிலுக்கு வந்து வந்து போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இங்கே இருக்கிற எங்கள் எல்லை காக்கிற இந்த கோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்கே இங்கே குட்டி குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் இங்கே தான் வருவாங்க. இங்கே வந்துட்டு காலையில் இப்போ வேலைக்கு போகும் போதும் சரி, வீட்டுக்கு திரும்பி வரும் போதும் சரி, இங்கே வந்து சாமி கும்பிட்டு போகாத ஆட்களும் இல்லை, சின்ன குழந்தைகளும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் வந்து ஞானவேல் அற்புதம் அவங்க வீட்டில் இருந்தால் வந்து தாய் வீட்டு சீரே வரும். அந்த தாய் வீட்டு சீர் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஊரே வந்து ஒரு கல்யாண கோலத்தில் தான் இருக்கும். என்னென்ன மூல மேலத்தாளங்கள் இருக்கோ, என்னென்ன வாதமேதங்கள் இருக்கோ எல்லாமே வந்து இங்கே சிறு சிறப்பமாக தான் எங்கள் அந்த தாய் வீட்டு சீராக நடக்கும். அதே மாதிரி இங்கே இருக்க நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா செம்ம, எந்த ஊர்லேயே வந்து இந்த ஒரு கோஆப்ரேஷனோட எந்த ஒரு நிர்வாகிகளும் நடத்த மாட்டாங்க. எல்லாமே வந்து ஒரு என்னென்ன ஒரு சண்டை சச்சரவு இருந்தாலும் ஆனால் லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிறைவோட தான் நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எந்த ஒரு வேண்டுதலுங்களும் நீங்கள் வச்சாலும் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வந்து இந்த கோவிலை வந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வந்து பாருங்கள். உங்களுக்கே வந்து மறுபடியும் மறுபடியும் மாதந்தோறும் நீங்கள் வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.